Udaiyar பாகம் 3, 132வது அத்தியாயம். அந்தி சாய்ந்து விளக்கு வைத்ததும் அந்த சேரியில் உள்ளவர்கள் விளக்கேற்றி வைத்து சேரிக்கு நடுவே மூங்கில் குச்சிகளையும் ஓலைகளையும் பனை துண்டுகளையும் போட்டு நெருப்பு பற்ற வைத்தார்கள். தங்களுடைய தோற்கருவிகளை கொண்டு வந்து நெருப்பில் காட்டி கயிறு போட்டு இறுக்கினார்கள். மெல்ல தட்டி ஸ்ருதி சேர்த்தார்கள். ஸ்ருதி குறைய மீண்டும் தோலை நெருப்பில் சூடு காட்டி மீண்டும் இறுக்கினார்கள். தோள்பறையை முழவை கழுத்தில் அணிந்து சரியான அளவில் வைத்து கொண்டார்கள். ஒரு கிழவன் அவர்களுக்கு அருகே போய் கைகளை தட்டி என்ன தாளத்தில் வாசிப்பது என்று செய்து காட்டினான். வாத்தியக்காரர்கள் புரிந்து கொண்டார்கள். மெல்ல கருவிகளை நிமிண்டி நிமிண்டி ஒலிகள் எழுப்பினார்கள். அவர்கள் யுத்தம் நடக்கும்போது முன்னாலும் பின்னாலும் பக்கவாட்டிலும் நின்று வெகு வேகமாக பறையடித்தும் எக்காளம் ஊதியும் வீரர்களுக்கு வெறியேற்றுபவர்கள். வீரர்கள் சோர்வாக இருந்தாலும் இன்னும் வேகமாக முழங்குவார்கள். ஒருவேளை எதிர்ப்படைகள் வலுவாகி தாக்க வந்தாலும் விடாது நின்று வாசிப்பார்கள். வெட்டுப்பட்டு வீழ்பவர்கள். அவர்கள் வாள் ஏந்த மாட்டார்கள். ஆனால் அவர்களுடைய பறைகள் பேசும், வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். அவர்கள் பல பேர் எதிரிகளால் பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள், கடுமையாக அடிக்கப்பட்டிருக்கிறார்கள், கை விலங்குகளால் பூட்டப்பட்டு மாடுகள் போல் நடத்தப்பட்டிருக்கிறார்கள். பிறகு பறை வாசிப்பவர்கள் என்று தெரிந்து மெல்ல அவர்களை விடுவித்து கசையால் அடித்தும் சூடு போட்டும் திரும்ப அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். போர் வீரர்களை சிரசேதம் செய்வது போல் பறை வாசிப்பவர்களை செய்வதில்லை. ஆனால் அவமானப்படுத்துவது உண்டு. சிலர் மிக கொடுமையான முறையில் அவமானப்படுத்துவதும் உண்டு. ஆனாலும் அந்த பறை வாசிப்பு என்பது பரம்பரை பரம்பரையாக அவர்கள் விடாது செய்து வருகிறார்கள். இந்த முறை மறவர்களுக்கு பல பதவி உயர்வுகள் கிடைத்தன. சிற்பிகளுக்கு புதிய யோகிதைகள் கிடைத்துவிட்டன. தளிச்சேரி பெண்டுகளுக்கு தனி வீடுகள் கிடைத்தன. இவர்களுக்கு எதுவும் கிடைக்கவில்லை. கிடைக்கும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் கேட்கப் போவது இல்லை. கேட்டு கிடைக்காவிட்டால் அது அவமானம். கேட்காமலேயே இருந்து கிடைத்துவிட்டால் அது மிக பெரிய கௌரவம். சக்கரவர்த்தி கடவுளைப் போல வந்தவர், நடமாடும் தெய்வம். கடவுளுக்கு தெரியாதா எப்போது கொடுக்க வேண்டும், எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று? அவர்கள் வாசிக்க ஆரம்பித்தார்கள். மெல்ல மெல்ல பறை அடித்து பறை ஒரு உக்கிரகமான உச்சியை தொட்டது.
தஞ்சை புறம்படியிலிருந்து மறவர்கள் விழி உயர்த்தி அந்த பக்கம் பார்த்தார்கள். தஞ்சையின் மேல் மாடத்தில் நின்றிருந்த சக்கரவர்த்தியின் காதிலும் இந்த பறை ஒலி விழுந்தது. அவர் பஞ்சமாதேவிக்கு அந்த ஒளியை சுட்டிக்காட்டினார். அவளும் செவிமடித்து தலையசைத்தாள். ஒவ்வொரு சேரிக்கும் ஒரு வண்டி தானியமும் 2 மாடுகளும் அனுப்பு என்று கட்டளையிட்டார். என்னவென்று சொல்வது? கோயில் கட்ட ஆரம்பித்திருக்கிறோம். அவர்கள் பறை வாசிப்பு தேவைப்படும். கற்கள் மேலே எழுப்பப்படும் போது யானைகளும் மாடுகளும் இழுக்கப்படும் போது உற்சாகமான பறைகளை முழங்குவது ஆரோக்கியமாக இருக்கும். இதற்கு சன்மானம் என்று சொல். எந்த கணக்கிலிருந்து அனுப்ப? அரண்மனைக்கு வரும் கணக்கிலிருந்து திருப்பி அனுப்பு. என் பெயர் சொல்லி ஒவ்வொரு சேரிக்கும் ஒவ்வொரு வண்டி நெல்லும் 5 மாடுகளும் கிராமத்திலிருந்து அனுப்பப்பட வேண்டும் என்று சொல். எதற்கென்று கேட்பார்களே? சக்கரவர்த்தியின் ஆணை இது போதும். நடுநிசியில் அவர்கள் பறை முழக்கத்தை முடித்து கொள்ளலாம் என்று நினைத்த போது வண்டி வந்தது. செய்தி சொன்னார்கள். அவர்களுக்கு சந்தோஷம் தாங்கவில்லை. குதித்தார்கள், ஆடினார்கள், பாடினார்கள். மறுபடியும் தீ வளர்த்தார்கள். பறைகளை நெருப்பில் காட்டினார்கள். பெண்டுகளும் குழந்தைகளும் கூடை கூடையாய் நெல்வாரி நீட்டு அகலத்தில் கொட்டி மாடுகளை அழைத்து வந்து கட்டி வந்தவர்களுக்கு வணக்கம் சொல்லி அனுப்ப உற்சாகம் பீரிட்டு கிளம்பியது. சக்கரவர்த்தியின் மாளிகை இருக்கும் திசை நோக்கி கை கூப்பினார்கள். விழுந்து வணங்கினார்கள். மெல்ல மெல்ல பறைகளை முழக்க ஆரம்பித்தார்கள். விடியல் வேளையில் அந்த பறையின் ஆனந்த சப்தம் தஞ்சையில் எல்லா எல்லைகளிலும் கேட்டது. சக்கரவர்த்தி தூக்கத்தில் புரண்டு கண்மூடி கிடந்த அந்த பறை ஒலியை வாங்கி கொண்டார். புன்முறுவல் செய்தார். அப்படியே தூங்கிப் போனார். என்ன ஆயிற்று அவர்களுக்கு? விடியும் வரை எதற்கு இந்த சப்தம்? தூங்கவே முடியவில்லை. அந்தணர் குடியிருப்பிலிருந்து கோபமாய் உருமல்கள் வெளிவந்தன. விசாரித்து விட்டேன். ஒரு வண்டி நெல்லும் 5 மாடுகளும் உமக்கு கொடுத்ததால் ஆனந்த கூத்தாட மாட்டீரா? அதுதான் நடந்திருக்கிறது. யார் கொடுத்தார்கள்? சக்கரவர்த்தி மாமன்னர் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் என்று சொன்னதில் மெல்லிய கேலி இருந்தது. என்னையா பேச்சு ஒரு மாதிரி போகிறது? ஏதேனும் எவரிடமிருந்து வாங்கி கட்டிக்கொள்ள வேண்டுமென்ற தீர்மானத்தில் இருக்கிறீர்களா? அடக்கமாக இருக்க வேண்டிய இந்த காலகட்டத்தில் ஏன் அலட்டிக் கொள்கிறீர்கள்? யாரோ யாருக்கோ தானம் கொடுத்தால் உமக்கு என்ன? எனக்கொன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லை, ஒன்றும் இல்லை என்பதுதான் என்னுடைய மிகப்பெரிய குறை.
அந்த அந்தணர் லேசாக வயிற்றில் அடித்து கொண்டார். கேட்டால்தானே கொடுப்பார்கள். அவர்கள் என்ன கேட்டார்கள்? சேரி பக்கம் கை காட்டினார். பறை முழங்கினார்கள் ஐயா. அது ஒரு வேண்டுகோள். அந்த பறை முழக்கம் அரண்மனை வரைக்கும் நடுநிசியில் போய் செய்தி சொல்லி வந்தது. ஹ, சேரியில் பறை வாசிப்பவர்களா என்று அரசர் விழி உயர்த்தி அங்கு கொஞ்சம் விவாதம் செய்து இப்படி ஒன்று அனுப்பு என்று சொல்லியிருப்பார். அது மட்டுமல்ல, இந்த ஒரு சேரிக்கு அனுப்பினால் போதுமா? ஆங்கங்கே உள்ள எல்லா சேரிகளுக்கும் அனுப்பு என்று கட்டளையும் இந்நேரம் வந்திருக்கும். வந்துவிட்டதாம். இந்த சேரிக்கு நம்முடைய மங்களத்திலிருந்துதான் ஒரு வண்டி நெல் கொடுக்கப்பட வேண்டும். நெல் எங்கே இருக்கிறதையா? உங்க வீட்டு குதிரில் இருக்கிறது. என் வீடு குதிரு நெல் எனக்கு. அதிலிருந்து 3 மரக்கால் நெல் அளந்தீர்கள் என்றால் இங்குள்ள 60 வீடுகளும் ஒன்று சேர்ந்து 180 மரக்கால் நெல்லையும் சேரிக்கு கொடுத்துவிட்டு வருவோம். என்ன அயோக்கியத்தனம்! ஒரு அந்தணர் சீறினார். போதும், அதிகம் பேச வேண்டாம். இது சக்கரவர்த்தியின் ஆணை. இன்னும் யார் யாருக்கெல்லாம் கொட்டி அழ வேண்டும் தெரியாது. நமது சக்கரவர்த்தி நாம் கொடுக்க வேண்டிய வரியை ரத்து செய்து விட்டாரா? ஆகா, மறந்து போயிற்றா இந்த கிராமம்? இறையிலியாக கொடுக்கப்பட்டது. நீர் கோயிலுக்கு கொடுத்ததால் போதுமானது. கோயிலுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்கிறீரே தவிர கோயிலுக்கு கொடுக்கப்படவில்லை என்பதுதான் உண்மை. அரசருக்கு வரி என்று நீங்கள் எதுவும் கொடுப்பதில்லை. எனவே அதிகம் பேச வேண்டாம், அலட்டி கொள்ளவும் வேண்டாம். அமைதியாக இருங்கள். குளக்கரையில் கூட்டம் போட்டு பேசினார்களே, என்ன முடிவெடுத்தார்கள்? முடிவெடுப்பதற்காக பேசவில்லை. ஒரு தனி மனிதர் தன்னுடைய புலம்பலை உரக்க சொல்ல ஒவ்வொருவராக சேர்ந்து அதை ஊர் புலம்பலாக மாற்றினார்கள். உண்மையில் நடவடிக்கை எதுவும் இல்லை. அப்படியாவது ஒரு கூட்டம் போட்டால் என்ன? அப்படியா? அந்தணர்கள் என்ன கூட்டம் என்று கேட்பார்களே. அரசருக்கு எதிராக வரி விதிப்பு வேண்டாம் என்று சொல்ல முற்படும் கூட்டம் என்று சொல்லுங்கள். கூட்டத்தில் முக்கியமாக 6-7 பேருக்கு வேறு அவசர வேலை வந்துவிடும். மன்னருக்கு ஏதேனும் கோரிக்கை வந்து தூது போக வேண்டும் என்று சொல்லுங்கள். அநேகமாய் ஒருவர் கூட இந்த கூட்டத்திற்கு வரமாட்டார்கள்.
அப்படி என்ன பயம்? எல்லாவற்றுக்கும் பயம். அதுவும் சமீப காலமாய் ஒவ்வொரு இனத்தாரும் தங்கள் கொடியை பறக்க விட்டு கொண்டிருக்கும் போது இந்த ஒரு இனம் மட்டும் இருக்கின்ற கொடியையும் சுருட்டி அக்களுக்குள் அடித்து வைத்து கொண்டு எனக்கு ஒன்றும் தெரியாது என்று உட்கார்ந்து கொண்டு இருக்கிறது. ஒருவேளை இது அடக்கமாக இருக்க வேண்டிய நேரமோ என்னமோ. இப்படி பேசுதல் தவறு. அந்தணர்கள் ஒன்று கூடி பேசி நம் இருப்பை சக்கரவர்த்திக்கு தெளிவுபடுத்த வேண்டும். தெரியப்படுத்துதலே அசத்தலாக வந்துவிடுமோ என்று ஒரு கேள்வி இருக்கிறது. ஐயா, என்னதான் அப்பொழுது செய்ய போகிறீர்கள்? மௌனமே உயர்ந்த விஷயம். அழிந்து போவீர்கள். இல்லை, அப்படி எதுவும் நடந்து விடாது. நம்முடைய தேவை என்பது இந்த காலகட்டத்தில் அறவே இல்லை. நம்முடைய தேவை என்று ஒன்று வரும்போது அப்போது பேசிக்கொள்ளலாம். உங்களுடைய தேவை எப்போது அவசியமாக இருக்கிறது? நீங்களாக துரத்தி கொண்டு போய்தானே உங்களை பற்றி பேசிக்கொள்கிறீர்கள். அந்தணர்கள் இல்லையெனில் வாழ்க்கை அஸ்தமித்து விடும் என்று யாராவது எப்போதாவது சொல்லியிருக்கிறார்களா? வானம் பொய்க்கும் போது, நோய்கள் பரவுகின்ற போது அந்தணர்கள் பற்றி எண்ணம் மக்களுக்கு வருவதுண்டு. அதே நேரம் எதனால் இது ஏற்பட்டது என்ற கேள்வி வர அப்போது விரிவாக மக்களிடையே நம்மால் பேச முடியும். அப்படிப்பட்ட காலமல்ல இது. எனவே மௌனமாய் இருத்தல் நன்று.